லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
சேலம் மாநகராட்சியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட அடுக்குமாடி வாகன நிறுத்துமிடங்கள் முறையாக திட்டமிடப்படாததால் பல கோடி ரூபாய் வீணாகி உள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பாக நமது செய்தியாளர் ரியாஸ் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்துல வேகமா வளர்ந்து வரும் நகரங்கள்ல சேலம் மாநகரம் ஒரு முக்கிய இடத்தை பிடிச்சிருக்கு. சேலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த உட்கட்டமைப்பு வசதியை மேம்படுத்தும் வகையில ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்கு கீழே 1000 கோடி ரூபாய் அளவுல பல்வேறு திட்டப்பணிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. தற்போது இந்த பணிகள் அனைத்துமே முடிவுற்று மக்களுடைய பயன்பாட்டுக்கு வந்த நிலையில், ஆனால் சில பணிகளை பொறுத்த வரைக்கும் அது முற்றிலுமாக ஒரு காட்சி பொருளாக மாறி போய் உள்ளது. குறிப்பா சேலம் மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில பல்வேறு பகுதிகளில் அடுக்குமாடி வாகன நிறுத்துமிடம், அதாவது multi level car parking and two wheeler பார்க்கிங்காக ஏற்பாடு செய்யப்படுகிறது. குறிப்பா பொறுத்த வரைக்கும் சேலம் மாநகர பகுதியை பொறுத்த வரைக்கும் ஆனந்தா இறக்கம் பகுதியில இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்கு கீழே 1500 வாகனங்கள் ஒரே இடத்தில் நிறுத்தும் வகையில 6 அடுக்குகள் கொண்ட பிரம்மாண்டமான அடுக்குமாடி வாகன நிறுத்துமிடம் கட்டப்பட்டது. ஆனால் கட்டப்பட்டு திறப்பு விழா காணப்பட்டு 2 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் பயன்பாட்டிற்கு வராமல் அது சமூக விரோதிகளுக்கு கூடாரமாக மாறி போக சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அதே போல சேலம் பழைய பேருந்து நிலையம் புதிதாக திறக்கப்பட்ட 2 அடுக்கு மேம்பாலம் அருகே விக்டோரியா 2 அடுக்கு வாகன நிறுத்தம் ஆன திறக்கப்பட்டுள்ளது. அங்க பொறுத்த வரைக்கும் 5 அடுக்குகள், இந்த 5 அடுக்குமே முற்றிலுமாக செயல்படாமல் தற்போது மக்களுடைய பயன்பாட்டுக்கு இல்லாமல் உள்ளது. குறிப்பா அங்க பொறுத்த வரைக்கும் இந்த இருசக்கர வாகனங்கள், அதே போல ஆட்டோக்கள் நிறுத்துவதற்கான இடமாக செய்யப்பட்டுள்ளது. அது இருந்த போதிலும் அது முற்றிலுமாக முடங்கி. தற்போது நீங்க பார்த்துட்டு இருக்கிற சேலம் மத்திய பேருந்து நிலையம் இருக்கக்கூடிய அடுக்குமாடி வாகன நிறுத்தம் இது மட்டுமே தற்போது செயல்பாட்டில் உள்ளது. அதுவும் இதுவும் 2 அடுக்குகள் மட்டுமே தற்போது செயல்பாட்டில் உள்ளது. இது தொடர்பாக சேலம் மக்கள் நம்மிடையே பேசுவோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
இது அடுக்கு சேலம் மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த போக்குவரத்து நெரிசல் பகுதி தான் இது கொண்டாந்தாங்க. எப்படி பாக்குறீங்க இது நீங்க?
சார். ஒரு நல்ல திட்டம். பொலிவுறு நகரம் திட்டத்தின் கீழே மத்திய அரசின் உதவியில இந்த திட்டத்தை வந்து அவங்க செயல்படுத்திருக்கிறாங்க. இது என்ன அப்படின்னா இருசக்கர வாகனங்கள் மட்டும்தான் நிறுத்துற மாதிரி செஞ்சிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல ஒரு உபயோகத்தில் இருக்குது. இது முழுமையாக பயன்படுத்திக்கிற பட்சத்தில் இன்னும் நிறைய உபயோகம் வரும். இதனால இப்போ வந்து தனியார் வாகன நிறுத்தும் இடங்கள் அவங்க மட்டும்தான் அதில் வந்து லாபம் கொளிச்சிட்டு இருக்கிறாங்க. அதில் நிறைய இடையூறு இருக்குது. அந்த இடையூறை தவிர்க்கணும் தான் அரசாங்கத்தில் இது மாதிரி செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த என்ன உபயோகத்துக்கோசரம் இதை ஆரம்பிச்சாங்களோ அந்த உபயோகம் ஆகலை. அதே மாதிரி ஆனந்தா பகுதியில் சின்ன கடை வீதி, கடை வீதி, முதலகராரம் போகிற நெரிசலான பகுதிகளில் மக்கள் உபயோகப்படுத்தணுங்கிறதுனால திட்டமிட்டு அந்த இடத்த வந்து இந்த பார்க்கிங் பிளேஸை வந்தாங்க. ஆனால் இன்னும் உபயோகத்துக்கு வரல. அதே மாதிரி பழைய பேருந்து நிலையத்திலையும் இதே போன்ற பார்க்கிங் பிளேஸை வச்சிருக்கிறாங்க. இது செயல்பாட்டுக்கு வரல. இது அரசாங்கம் மாநகராட்சியும் விரைந்து இதை நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தற்போது இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் இது அனைத்துமே வந்து ஒரு காட்சி பொருளாகவே மாறி போய் உள்ளது. குறிப்பா இந்த முதல் 2 அடுக்குகள் மட்டுமே செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. அதே போல 3வது அடுக்கு 4வது அடுக்குகளை பொறுத்த வரைக்கும் வாகனங்கள் செல்ல முடியாத சூழ்நிலை இருப்பதாக இங்க இருக்கக்கூடிய இந்த டெண்டர் எடுத்தவர்கள் தெரிவிக்கிறாங்க. அதே போல பொதுமக்களும் இந்த பகுதியில் வாகனம் நிறுத்துவதில் ஆர்வம் காட்டுற செயல்பாட்டுக்கு வந்த இடத்துலயுமே முழுமையா செயல்பாட்டுக்கு வரல. இன்னும் அரசு இந்த 2 வாகன நிறுத்தங்களுக்கு இன்னும் டெண்டரும் இன்னும் விடப்படாததால இன்னும் யாரும் அந்த பகுதியில ஆர்வம் காட்டவில்லை. மேலும் மக்கள் நம்மிடையே இருக்காங்க. சார் வணக்கம். இந்த சேலம் மாநகராட்சியில அந்த பல கோடி ரூபாய் மதிப்புல தொடங்கப்பட்டிருக்கிற அந்த இது செயல்பாட்டுல இல்லாம இருக்கு, எப்படி பாக்குறீங்க நீங்க?
சார், சேலத்தை பொறுத்தவரையும் சுமார் 600 கோடிக்கு மேலே ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் நலத்திட்டங்கள் கொடுத்துருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. இப்போ வந்து அடுக்குமாடி வாகன நிறுத்துமிடம் சேலத்தில் மட்டும் நம்ம ஆனந்தா இருக்கத்துல இருக்கட்டும், புதிய பஸ் நிலையம், இது எவ்வளவோ மக்கள் வந்து போகிற இடம். இங்கே இதை ஓப்பன் பண்ணி 3 ஆண்டுகள் ஆகியும் இதுவரையும் 4 ஃப்ளோரு, இது 2 ஃப்ளோர் கூட மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை. இங்கே வந்து நிறுத்துறதுக்கு அவங்களுக்கு வசதி இல்லை. இப்போ வண்டியே பார்க் பண்ணணும்னா கூட போய் வளைஞ்சு மேலே ஏற்றுவதற்கான வசதி இதில் போதுமானது இல்லை. இது வந்து முழுக்க முழுக்க அன்னைக்கு அதிகாரிங்க அவசர திட்டம் தான் சொல்ல முடியும். மக்களுக்கு பயன்படுற சௌகரியமாக இருக்கிற திட்டமாக இதை ஏற்றுக்கொள்ளப்படாது. அது மாதிரி தான் பழைய பஸ் நிலையமும் சரி, விக்டோரியா தேட்டர் பழைய பஸ் நிலையம், இப்போ முதலமைச்சர் ஓப்பன் பண்ண புது பஸ் நிலையத்துலேயும் சரி, அதுவுமே மக்கள் பயன்பாட்டுக்கு வரல. மக்களுக்கு வசதியானதாக இல்லை. அவங்க இடம் தேர்வு பண்ணும்போது அவங்க அவசரத்துக்கு தான் பண்ணி தான் அதை வந்து தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. முழுமையாக மக்கள் பயன்பாட்டுக்கு இல்லைங்கிறத நீங்களே கண்கூட பார்க்குறீங்க. மேற்கொண்டு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் வர எல்லா நலத்திட்டங்களுமே ஃபெயிலியர் திட்டம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மக்கள் பணம் வீணடிக்கப்பட்டிருக்குது.
அதாவது சேலம் மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு சம்பளம் கூட கொடுக்க முடியாத சூழ்நிலை இருப்பதாக மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்திருக்காங்க. அப்படி இருந்த போதிலும் இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்கு கீழே சுமார் ஒரு 30 கோடி ரூபாய் செலவுல இந்த கட்டப்பட்டிருக்கிற இந்த அடுக்குமாடி வாகன நிறுத்தமிடம் என்பது தற்போது வெறும் காட்சி பொருளாக மட்டுமே உள்ளது. விரைந்து மாநகராட்சி அதிகாரிகளும் அதே போல தமிழக அரசும் இதற்கு தீர்வு ஏற்படுத்தும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது சேலம் மாநகர மக்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கையா இருக்கு. News7 Tamil செய்திகளுக்காக சேலத்திலிருந்து நான் ரியாஸ்.